ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன் துணை உன்னிடம் வந்து சேர்ந்து விடுவாரா என்று ஒவ்வொரு நாளும் காத்திருக்கும் உனக்கு நாளை ஒரு அதிர்ச்சி காத்திருக்கின்றது. இதை நீ முழுமையாக கேள் தங்கமே. என்ன அதிர்ச்சி, நாளை என்ன வர காத்திருக்கிறது என்பதை உன் அப்பா நான் உன்னிடத்தில் கூறுகின்றேன். பொறுமையாக கேள். உன்னுடைய துணை எப்பொழுது உன்னை தேடி வருவார்? நான் அவருடன் ஒன்றாக இணைந்து வாழ்வேனா மாட்டேனா? எதற்காக விதி எங்களை இப்படி பிரித்து வைத்திருக்கின்றது என்ற பல கேள்விகள் உன் மனதிற்குள் அடுக்கடுக்காக இருக்கின்றது. மனம் விரும்பி கல்யாணம் செய்தோம். ஆனால் எங்களுடைய திருமணத்தில் கூட இவ்வளவு பிரச்சனை வந்ததில்லை. திருமணம் முடிந்த பின் அனைவராலும் ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டு இப்பொழுது பிரிந்து இருக்கும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. நாங்கள் இருவரும் தனிமையில் இருந்தால் கூட இந்த அளவிற்கு பிரச்சனை வந்திருக்கின்றது. அவரின் வீட்டார், என்னுடைய வீட்டார், சுற்றார், உறவினர் என அனைவராலும் யாராவது ஒருவர் காரணமாக இருந்து எங்களுக்குள் அடிக்கடி பிரச்சனை வந்து இப்பொழுது அந்த பிரச்சனை முத்தி பிரிவு ஏற்பட்டு விட்டது. அதிக நேரம் பேசினாலே பிரச்சனை வந்து விடுகின்றது, ஏதாவது ஒரு சண்டை வந்து விடுகின்றது. என்ன வாழ்க்கை என்று தோன்றும் அளவிற்கு பிரச்சனை இப்பொழுது எங்களுக்குள் இருக்கின்றது. எப்பொழுதப்பா இவையெல்லாம் சரியாகும் என்று வேதனையோடு வேண்டி கேட்கின்றாய். எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் நான் அவரை வெறுக்கவில்லை. எப்பொழுது அவருடன் ஒன்றாக இணைந்து மீண்டும் நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று தான் காத்திருக்கின்றேன். ஒவ்வொரு நாளும் காத்திருக்கின்றேன். அவருக்குத்தான் என்னை முழுமையாக புரிந்து கொள்ள முடியவில்லை. என்னை விட ஊரார் பேச்சும் உற்றார் பேச்சும் முக்கியமாக போய்விட்டது என்று அவர் மீது அடுக்கடுக்காக பல குற்றச்சாட்டுகளை வைக்கின்றாய். தங்கமே, அவருக்கும் உன் மீது அதிக அளவிற்கு பாசம் இருக்கின்றது தான். விதியின் காரணத்தினால் பிரிந்திருக்கின்றீர்கள். கவலைப்படாதே. நாளை உன்னவர் உன்னை தேடி வந்து ஒரு அதிர்ச்சியான தகவலை கூறப்போகின்றார். அந்த அதிர்ச்சி இன்ப அதிர்ச்சியாக இருக்கப் போகின்றது. அதை கேட்டு நீ சந்தோஷத்தில் வாயடைத்து போகின்றாய். நாளையே உன்னை தேடி வந்து இனி நீ இல்லாமல் நான் எதற்காக தனிமையில் வாழ வேண்டும்? இருவரும் ஒன்றாக இணைந்து சந்தோஷமாக வாழலாம். இனி நமக்குள் எந்தவித சண்டையும் வராது, பிரிவும் வராது. உனக்கு நான், எனக்கு நீ என்ற இருவரும் மட்டுமே வாழும் வாழ்க்கையை இனி மகிழ்ச்சியாக வாழலாம் என்று கூறப்போகின்றார். என் துணையா இப்படியெல்லாம் பேசுகின்றார் என்று உனக்கே சற்று வியப்பாகத்தான் இருக்கும். ஆனால் உண்மையாகவே அவர் உன்னிடத்தில் கூறப்போகின்றார். அவர் மனதிற்குள் நீண்ட நாட்களாக இந்த எண்ணம் ஓடிக்கொண்டு தான் இருக்கின்றது. ஆனால் சில சூழ்நிலைகளை சரிப்படுத்தவே சற்று காலதாமதமாகிவிட்டது.
இப்பொழுது அனைத்தையும் சரி செய்துவிட்டு இனி நாம் இருவரும் ஒன்றாக வாழலாம், தனியாக வாழலாம் என்று கூறி உன்னை அழைத்து செல்லப் போகின்றார். இனி உங்களுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியான பாதையில் செல்லும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.